வந்து ஓரம் கட்டப்படுவார். உதயநிதி தன்னுடைய ஆட்களை எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அதே வைகோ தன்னுடைய மகனை வந்து பதவி கொடுத்துட்டு எம்பியா கொடுத்துட்டு குறைந்தது நாற்பது ஐம்பது எம்எல்ஏகளுக்கு சீட்டு கிழியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ம்.
திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா தான் முதல் முறையாக நிற்கும். மு க stalin versus M Narendra Modi. மன கொதிப்பு என்பது திமுகவை வீழ்த்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். எதிர்கட்சிகள் ஒன்றாக இருக்கிறார்களோ இல்லையோ.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Delhi Rajagopalan அவர்கள். செந்தில் பாலாஜியை வந்து வெளியே விட்டுட்டாங்க. அதை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து இடி வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்றாங்க, ஆனா வந்து அக்விட்டே பண்ணவே மாட்டேங்கிறாங்களே சார். அவங்கள வந்து இந்த அது கெஜ்ரிவாலா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த வாட்டி செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இல்லைன்னா எத்தனையோ பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு ஒரு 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 வருடம் காலம் உள்ள வச்சு சிசோடியா அதை ஒரு வருட காலம் மேல வச்சு திருப்பி வெளியே அனுப்பிச்சிடுறாங்களே.
அதுக்காக தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, ஸ்ட்ரிஞ்சன்ட் பெயில் கண்டிஷன் கொடுத்துட்டாங்க.
சரி
பெயில் is you know நார்மலாக கொடுத்துரும், ஜெயில் வந்து எக்ஸப்ஷன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சீஃப் ஜஸ்டிஸை ஒரு நிறைவுபாட்டை கொண்டு வந்து விட்டார்.
சரி.
அதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஏன் கேஜ்ரிவால் ரிசைன் பண்ணாரு? அவர் ஃபைலில் சைன் பண்ண முடியாது, ஆஃபீஸ் அட்டன் பண்ண முடியாது.
ம்.
அதே மாதிரி செந்தில் பாலாஜியை கவர்னர் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கணும், மந்திரியா கொடுக்க மாட்டேன். ஏன்னா எவ்ரி மண்டே ஃப்ரைடே போர் as a minister how can you go and sign in the register இடியில?
ஆமா சார், அதனால தான் சார் கேக்குறேன். கெஜ்ரிவாலுக்கு ஒரு ரூலு, ஏன் வந்து செந்தில் பாலாஜிக்கு அதே ரூல் வந்து அப்ளை ஆகல? ஏன் வந்து அந்த பாரபட்சம் அப்படின்னு? கெஜ்ரிவால் வந்து ஆபீஸ்க்கு போக முடியாது, சைன் பண்ண முடியாது, இதை பத்தி பேச முடியாது. ஆனா வந்து இவர் ஒண்டி பண்ணலாமா?
அவர் வர காரணம் என்னன்னு கேட்டால் simple, Kejriwal is chief minister, Senthil Balaji is minister under M K Stalin.
Okay, but மினிஸ்டரா இருந்தாலும் ரெண்டு போர்ட்போலியோ கொடுத்திருக்காங்க சார். போன வாட்டி கொடுத்த அந்த மின்சாரத்துறையும் அதே மாதிரி வந்து டாஸ்மாக்கும் கொடுத்திருக்காங்க. அவர் ஒண்டி நிச்சயமா ஆமா the most powerful minister minister அப்படின்னு பார்த்தோம்னா செந்தில் பாலாஜி தான்.
அப்போ
அவர் கட்சியை வந்து கலைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாச்சே சார் அவரோட பதவியை வச்சு.
அந்த மாதிரி கொடுக்க இப்ப பாருங்க, செந்தில் பாலாஜி என்பவர் முக்கிய முதலமைச்சராக வேண்டி இருக்கக்கூடிய நிலைமையில் இருந்தவர்.
ம்.
அம்மையார் ஜெயலலிதாவிற்கு பிறகு அதை மு க ஸ்டாலினை குறிக்கோள் காட்டி இருக்கிறார். மு க ஸ்டாலின் பேசியது இன்று தொலை அதாவது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குது.
ம்.
இந்த செந்தில் பாலாஜிக்கென்று பயந்தாரா ஜெயலலிதா, நாங்கள் திமுக ஒன்றும் செய்ய மாட்டோம் மு க ஸ்டாலின் பேசினது.
ம்.
இன்னைக்கு அதே ஆள்கிட்ட சரண்டர் ஆயிட்டு. ஆனா செந்தில் பாலாஜி ஜெயலலிதா பார்த்தாங்க, பத்து வருஷம் அவரோட மந்திரியா இருந்தார், மு க மந்திரியா இருந்தாரு.
ம்.
உதயநிதி எல்லாம் பந்து விளையாடுவாங்க.
இப்ப செந்தில் பாலாஜி வந்து உதயநிதி ஸ்டாலினை வந்து ஆட்டி படைப்பாரு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா அப்போ?
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய ஒரு மூன்று புள்ளிகள், நீங்க இது வந்து திருமாவளவனை பத்தி பேசினோம், செந்தில் பாலாஜியை பத்தி பேசினோம்.
ம்.
How twenty twenty six seat sharing எப்படி இருக்குமோ தெரியாது. ஏன்னா இருநூறு நாங்கள் கண்டெஸ்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டாங்க dmk. மீதி முப்பத்தி நாலு அலையன்ஸ் கொடுப்பாங்களா? அந்த இருநூறு கொடுத்தா கூட நூறு பேர் உதயநிதி தன்னுடைய ஆளுக்கு கொடுப்பார். பார்த்துட்டே இருங்க,
ம்.
காமிச்சார் அத்தை.
ஓகே, நூறு பேருக்கு மேல வந்து அவர் வந்து தனியா கொடுத்துருவாருன்ற மாதிரி தான் பாக்குறீங்க இல்லையா?
பார்த்து அப்படி பண்ணீங்கன்னா மீதி நூறு பேர் இருக்காங்களா, அவங்கெல்லாம் ஓல்டர் ஜெனரேஷன் லைக் துரைமுருகன்லாம் கொடுக்க மாட்டாரு.
ம்.
துரைமுருகன் என்ன சைட்லைன் பண்ணிடுவாங்க,
ஓகே. ம்.
வர முடியாது, பொன்முடி வர முடியாது.
ம். பொன்முடி ஏற்கனவே வந்து அவர் வந்து உயர்கல்வி துறை அமைச்சரா இருந்தாரு.
அவங்க
இன்னைக்கு கீழே வந்து வனத்துறை கொடுத்திருக்கிறாங்க.
இதை பத்தி ஒன்னே ஒண்ணு, குறைந்தது நாற்பது ஐம்பது எம்எல்ஏகளுக்கு சீட்டு கிழியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
<laughs> ம்.
அதுதான் நிச்சயம். அதுதான் உதயநிதியினுடைய ட்ரம்ப் கார்டா இருக்கும். ஏன்னா அப்படி அவர் சேஞ்ச் பண்ணலைன்னா இருபத்தி ஆறுல ஒருவேளை முதலமைச்சராக அவர் வந்து அவருக்கு சவால்கள் அதிகமாகும்.
ம்.
அதை நிறுத்துவதற்காக முதலே கட் பண்ணுவார் உதயநிதி சீட்டை.
ஓகே. சீட்டே கொடுக்க மாட்டாங்க. பட் ம்.
ஆக இந்த பிரச்சனைகள் தான் வளரும். திராவிடம் மங்கும், எம்எல்ஏ சீட்டுகள் கட் பண்ணுவாங்க, சீனியர்ஸ் வர்சஸ் ஜூனியர்ஸ் சண்டை அதிகமாகும். தாங்கள் கேட்ட மாதிரி கனிமொழி தன்னுடைய நாகப்பாம்பு மாதிரி ஒரு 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 சீற்றத்தை அடிப்பாங்க வந்து ஒரு நாளைக்கு.
சார், பட் ஆனா செந்தில் பாலாஜிக்கு எப்படி சார் திருப்பியும் ரெண்டு ரெண்டு போர்ட்போலியோ அப்படியே எடுத்து திருப்பி கொடுத்திருக்கிறாரு? அந்த அளவுக்கு ஒரு பயமா இல்லாட்டா அந்த அளவுக்கு ஒரு மரியாதையா? ஏன்னா வந்து நீ செய்த தியாகம் பெரிது, அதை விட பெரிது உன்னோட உறுதி அப்படின்னு வந்து மு க stalin சொல்லியிருக்கிறாரு. அப்படி என்ன சார் இருக்கு?
இந்த
எனக்கு எனக்கு இன்னும் அந்த அந்த இது வந்து எனக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது.
உங்களை உங்களுக்கு புரிய வைக்கட்டுமா?
சொல்லுங்க சார்.
செந்தில் பாலாஜின்னா யாரு? நீங்க பயம்னு சொன்னீங்கல்ல, பயம் இல்லை, பா யா இம் பயம் இல்லை, பா நா இம் பணம்.
ம். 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 <laughs> பயம் இல்ல பணம் அப்படின்றீங்க. நடுவுல வந்து யாக்கு பதிலா நான் போட்டீங்க.
బాగా డబ్బు ఉంది సార్, బాగా డబ్బు ఉంది సార్.
அப்படியா? அதனால வந்து ஆனா வந்து அவர் இன்னைக்கு வந்து அந்த போட்டோ அந்த ஸ்டாண்ட் வந்திருக்கு இல்லையா, அதுக்கு கரெக்டா உதயநிதிக்கு பின்னாடி தான் நிக்கிறாரு. அப்போ உதயநிதியோட படை தளபதி வந்து மிஸ்டர் செந்தில் பாலாஜி அப்படின்னு பார்க்கலாமா இன்னைக்கு?
அதுக்கு அது பொது ஆளா வந்துடுவாங்க. செந்தில் பாலாஜி வந்து ஓரம் கட்டப்படுவார். உதயநிதி தன்னுடைய ஆட்களை எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இன்னிலேருந்து ஆரம்பிச்சிடும் அது.
இன்னிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உதயநிதியோட கை வந்து ஓங்க ஆரம்பிச்சிரும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க.
ஆமா, இது வந்து சினிமா கல்ச்சர் அதிகமாகும். அப்புறம் இப்போ விஜயனுடைய என்ட்ரி வந்து உதயநிதி வந்த அப்புறம் விஜயனுடைய என்ட்ரி எப்படி இருக்கும், annamalai திருப்பி வந்துட்டாருன்னா அவருடைய அப்ரோச் எப்படி இருக்கும், இதெல்லாம் இனிமேல் தான் பாலிடிக்ஸ் will throw. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கை ஓங்க பார்த்துட்டே இருங்க.
எடப்பாடி பழனிசாமி எங்க சார் இருக்கிறாரு? அவர் சேலத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் சென்னைக்கு கூட வர மாட்டேங்கிறாரு, யாரையும் பார்க்க மாட்டேங்கிறாரு. அங்கங்க ஆங்காங்கே ஒரு ஒரு போராட்டங்கள். இன்னைக்கு வந்து சென்னையில வந்து டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க சிக்ஸ் பர்சன்ட். ஸோ அதுக்காக ஒரு போராட்டம்னு சேலத்துலேன்னு சொல்றாரு. அவர் எப்படி சார், அவர் எங்க சார் இருக்கிறாரு?
சார்
அவரு அதிமுக வந்து சொல்லுங்க
சார் ஒன்னே வருவார் சார், வருவார் சார். ஒன்னே ஒன்று சொல்றேன் கணேஷ், நேற்று பவழ விழா நடந்தது, அவ்வளவு பிரம்மாண்டமான விழா.
ஆ ஆமா
அந்த விழா பேச்சு முடிந்ததோ இல்லையோ, முதலமைச்சருடைய பேச்சு முடிந்ததோ இல்லையோ, ராஜ்பவன் இருந்த அறிக்கை துணை முதலமைச்சர் அதுதான் லீடா போயிடுச்சு. பவழ விழா ஒண்ணுமே இல்லாத ஆயிடுச்சு.
ஆமா ம்
நியூஸ் மேனேஜ்மெண்ட்ல of course D M K is very far ahead of everyone.
ம்
இருந்தாலும் எங்க போய் முடிக்கிறதுன்னு தெரியலீங்களே.
நல்லது தானே சார். அவங்க உதயநிதியை வந்து ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பவள விழாவை தாண்டி இன்னைக்கு udhayanidhi stalin கொடுத்துட்டாங்கன்ற ஒரு ஒரு நியூஸ் வந்து அவங்களுக்கு அது பாசிட்டிவ் தானே.
பாசிட்டிவ் கிடையவே இருக்கவே இருக்கு. அப்ப வந்த எதிர்கட்சியெல்லாம் பெப்பேன்னு நாமத்தை போட்டாங்களா?
சார்? அவங்க அப்படித்தானே சார் இருக்காங்க.
எதிர்கட்சிகள்
அதிமுக எங்க சார் இருக்கு?
ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய கூட்டணிகளை சமாதானப்படுத்துவதற்காகத்தான் நேற்று அந்த பவழ விழாவில் சொன்னாங்க. அந்த அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் கூட்டணிக்கு வரக்கூடாதுங்கிறதுனால தானே உதயநிதிக்கு சீஃப் டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்துட்டு அதை சைலன்ஸ் பண்ணிட்டார் பாருங்க. அப்படியே திருமாவளவனுடைய நச்சரிப்பு என்பது தொடரும்.
அதே சமயத்துல எனக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்கு சார். அதாவது வந்து பாஜக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க இன்ஃபேக்ட் லாஸ்ட் டூ இயர்ஸா. ஆனா லாஸ்ட் டூ மந்த்ஸா வந்து இவர் போனதுல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சும் கிடையாது, ஒன்னும் கிடையாது, ரொம்ப சைலண்டா போயிட்டாங்க. ஹெச் ராஜா வந்து ஒரு ஒண்ணு ஒரு ரெண்டு பேட்டிகள்ல பேசினாரு, அதுக்கப்புறம் ஒன்னும் ஒரு ஒரு கம்பீரமாவே இல்லையே. பாஜக வந்து பொலிவிழந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறது, திமுக இங்க வளர்ந்து கொண்டே போகிறது, அதிமுக திருப்பியும் வந்து டவுன் ஆயிட்டே இருக்கு, விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல முன்னேறி வராரு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கே. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
விஜய் வந்ததுனால விஜய் வந்து dmk B team, B A dmk வளர்ச்சி மகன், வளர்ப்பு மகன் தான் Vijay.
Okay ம்
Adopted son, finished.
Okay.
அண்ணாமலையினுடைய ஆப்சன்ஸ் கண்டிப்பாக உணரப்படும். ஆனால் annamalai மீண்டும் வருவார். அவர் இன்னும் பிரசிடென்ட்ல இருந்து எடுக்கவே இல்லைங்களா சார். புதுசா வரக்கூடிய பிரசிடென்ட் என்ன பண்ணுவாங்க அதை பார்க்கணும். அதுக்குள்ளே தமிழ்நாடு அரசியல் மாறிக்கொண்டே வருகிறது.
ம்.
annamalai போனதை விட்டுருங்க, உதயநிதி annamalai போனதுனால தான் உதயநிதி கொண்டு வந்தாரா stalin?
இல்ல இல்ல அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல. பட் இருந்தாலும் வந்து சொல்றேன் நான்.
எது இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா தான் முதல் முறையாக நிற்கும்.
ம்.
மு க stalin வர்சஸ் எம் நரேந்திர மோடியாகத்தான் இருக்கும். annamalai வர்சஸ் உதயநிதியாகத்தான் இருக்கும். விஜய் என்பவர் திமுகவுடைய எடுப்பு பிள்ளையாகத்தான் இருப்பார்.
அப்ப த்ரீ வேயா நீங்க அப்ப இந்த இந்த இடத்துல நீங்க அதிமுக விட்டீங்களே சார். அதிமுக அப்ப வந்து they are been kept aside அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? அதிமுகன்றது அவ்வளவுதான், கொஞ்சம் கொஞ்சமா அஸ்தமனம் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா? ஏன்னா நீங்க தான் சொல்றீங்களே Udhayanidhi versus Annamalai, maybe Vijay இந்த சைட்ல நிக்கிறாரு, சைட் லைன்ஸ்ல நிக்கிறாரு. ஆஹ் அதிமுகவும் போயிடும், அதே மாதிரி seeman உம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவரும் போயிடுவாரு அப்படின்ற மாதிரி பாக்குறதா எப்படி?
seeman உடைய seeman உடைய நகர்வு என்பது விசிகா நகர்வுக்கு எதிர்மாறாகத்தான் இருக்கும்.
ஓகே, விசி காக்க எகெயின்ஸ்டா தான் இருக்கும். அதே மாதிரி அதிமுக அதிமுகவும் அஸ்தமனம் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்களா சார்? அதிமுக
பொசிஷன் வர வரக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதிலும் உதயநிதி தவறு செய்ய ஆரம்பித்தார்.
ம்
இது வரைக்கும் அவர் மேல ஒரு அன்பிளமிஷ்டு இமேஜ் இருக்குதானா, இனிமேல் வந்து தார்ட் இமேஜ் இமேஜ் ஆயிடும் பாருங்க அதெல்லாம். ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மாபெரும் சோதனை காலமாகத்தான் இருக்கும் கண்டிப்பாக.
ம் ம் சோதனை காலம்னு நீங்க சொல்றீங்க சார். பட் இருந்தாலும் திமுக எவ்ரிடே ஸ்ட்ராங் ஆயிட்டே இருக்கிற மாதிரி தானே சார் இருக்கு. ஏன்னா அவங்க
யார் சொல்றாங்க கணேஷ்?
சார் கட்டமைப்பு அப்படியே தான் அவங்களோட கட்ட
திமுக நம்ம சொல்றதை தவிர பொதுமக்களிடையே சார், பொதுமக்களிடையே கிளர்ச்சி வந்திருக்கிறது சார். பொதுமக்களிடையே ஒரு புரட்சி. இப்ப பாருங்க, வைகோ எவ்வளவு பேசினாரு stalin ஐ பத்தி, ஒண்ணுமே தெரியாது, ஒரு வளர்ப்பு மகனை துணை முதலமைச்சர் ஆக்குவதா என்ன, அவர் வீடியோலாம் எடுத்து போறங்க. நான் கொஞ்சம் உங்க ரெண்டு மூணு காமிக்கிறேன் உங்களுக்கு.
சரி. ம்
இப்ப அதே வைகோ தன்னுடைய மகனை வந்து பதவி கொடுத்துட்டு எம்பியா கொடுத்துட்டு வாய மூடிட்டாரு. அந்த மாதிரி அந்த மாதிரி உதயநிதியால் செய்ய முடியாது.
ஆமா சார்.
அதுக்கு சொல்ல வரேன் நான்
ஓகே, பட் இருந்தாலும் எல்லாருமே வந்து காம்ப்ரமைஸ் ஆகி போயிடுறாங்களே சார். அதாவது வந்து திமுகவை எதிர்க்க மாட்டேன்றாங்களே. எதிர்த்த நீங்க
சார். ஒண்ணு, there will be major problems for Udhayanidhi politically. அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு பார்க்கணும் சார்.
சரி,
கைடன்ஸ் கிடையாது யாருக்குமே, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் கைடன்ஸ் கிடையாது.
okay. ம் sir, last and final question sir. அதாவது வந்து இந்த சைட்ல விசிகா, அதுக்கப்புறம் காங்கிரஸ், அதுக்கப்புறம் திமுக ஒரு சைட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இப்போதைக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு வச்சுப்போம். அவங்கள எதிர்த்து போடுற ஓட்டு வந்து அஞ்சு விதமா பிரிஞ்சிருக்கு. விஜய், bjp, admk, அதுக்கப்புறம் வந்து இந்த அதுக்கப்புறம் seeman, இப்படி நாலு வகையா பிரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வேற யாரெல்லாம் இண்டிவிஜுவல் இந்த மாதிரி பார்த்தாலும் இவங்க ஒன்னா இருந்தாலே போதுமே.
இல்லை, அந்த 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 மாதிரி சூழ்நிலை பொதுமக்களிடம் இருக்கக்கூடிய ஒரு மன கொதிப்பு என்பது திமுகவை வீழ்த்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்கட்சிகள் ஒன்றாக இருக்கிறார்களோ இல்லையோ, வாக்கு வங்கி பிரியும்.
ஓகே
அதன் மூலமாக கூட்டணி ஆட்சி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும். அதில் திராவிடம் கூட்டணினாலே திராவிடம் போயிடும் சார்.
ஓகே ம்
The moment you say கூட்டணி, திராவிடத்துடன் கட் பண்ண ஆரம்பிச்சோம், டப்பு டப்பு டப்புன்னு கட் ஆயிடும்.
ம் ஓகே.
வச்சுங்க.
ஸோ பாஜக கூட்டணி அப்ப வந்து கூட்டணி ஆட்சியை வந்து நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆட்சி அமையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
ஒன்னே ஒண்ணு சார், இப்ப வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் அம்மையார் ஜெயலலிதா சொன்னது நரேந்திர மோடி சொல்ல ஆரம்பிச்சாரு. இப்ப வாரிசு அரசியல் முடிச்சிட்டு தமிழ்நாடு அரசியல் வந்து கூட்டணியை நோக்கி கொண்டுதான் போய் கொண்டிருக்கிறது. ஏன்னா வாரிசு இனிமேல் பண்ண முடியாது, ஸ்டாப் பண்ண முடியாது.
சரி,
கேட்டீங்கன்னா இங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க கூட்டணின்னாலும் dmk பயப்படுவாங்க.
இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு மாற்றம் இருக்கும் இல்லையா?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கூட்டணி ஆட்சி அமையும் தமிழகத்தில்.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நன்றாக வளர்ந்தாலும் திராவிட சித்தாந்தம் போய்விடும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார், ரொம்ப ரொம்ப நன்றி. டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களோட பேசினதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.